வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. தனுசு ராசி துலாம் லக்னம். இந்த தனுசு ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை வீரியம் மிக்கவர்கள், தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை சிரமம் பற்றாலும் முடித்து காட்டக்கூடிய சிறப்பு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய பேர் புகழ் நிலைநாட்டும்படியாக ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்களை வந்து காரியவாதிகள், கர்ம வீரர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முன் யோசனை மிக்கவர்கள், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை இவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் ஸ்திரத்தன்மையோடு செயல்படக்கூடியவங்க. அதாவது இவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல இருந்து வேலை செய்யணும், இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது, இல்லைன்னா செட் ஆகாது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கை குணத்தோடு செயல்படக்கூடிய இவங்களுக்கு வந்து எதையுமே தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறதோ, விரயம் பண்ணுறதோ, ஒன்றுக்கு ரெண்டாக வேலை செய்கிறதோ இதெல்லாமே எதுவுமே உங்களுக்கு பிடிக்காது. ஸோ கரெக்டாக எல்லாத்தையுமே பிளான் பண்ணி கச்சிதமாக செயல்படணும், காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த மாதிரி செயல்படக்கூடிய நபர்களை இவர்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரியான நபர்கள் இவர்களை சுற்றி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை.
தவிர தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகுந்தவங்க. இவங்க வந்து யார் என்ன எப்படி எல்லாம் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. பெரிய ஆட்களா சின்ன ஆட்களா நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. சரியான விஷயமாக இருக்குது அப்படின்னா ஓகே, சரியில்லை இவங்க தட்டி கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா எதையுமே கண்டு கொள்ளாமல் இவங்க தைரியமாக எதிர்க்கவும் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தில் செயல்படுறதுனாலும் அப்படித்தான். வந்து சின்னது பெருசு முடியும் முடியாது அப்படிங்கிறத பற்றிலாம் யோசிக்காமல் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ரிஸ்க் எடுத்தாவது அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவங்க. ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகம் காட்டக்கூடியவங்க, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த குரூப்பாக சேர்ந்து வழிபாடுகள் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஒரு குழு மாதிரி அமைத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சுவார்த்தைகளில் திறமை மிகுந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு அதிகமாக பேசக்கூடிய குணமும் இவங்களுக்கு உண்டு. அதே போல் கோப உணர்வு மிகுந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக காரிய ரீதியான விஷயங்கள் யாராவது குற்றம் கூறி சொல்கிறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. மேலோட்டமாக பார்ப்பதற்கு இயல்பான நிலையில் இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டிகள் தான் இவங்க. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான காரிய ரீதியான விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காசு பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான வாழ்க்கை கூட அமையலாம். பட் என்னென்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய ஆடம்பரத்தை வெளிக்காட்டுவதற்காக அல்ல, இவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்காக இருக்கும். அதாவது தான் வந்து ஜாலியாக சொகுசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பணத்தை தேடி கொண்டு போகக்கூடியவங்க அல்ல. தன்னால் முடியும், தன்னுடைய தனித்திறமையை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருளாதார வாழ்க்கையை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது அது சார்ந்த விஷயங்களுக்காக பொருளாதாரத்தை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய அரிதான விஷயங்களை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக பணம் தேவைப்படும். நிறைய சாகசம் சார்ந்த விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு நிறைய பொருள் உதவி அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி காரண காரியங்களோடு பொருட்சேர்க்கைகளை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இவங்களுக்கு அளவான ஈடுபாடுகளுக்கும் பெரும்பாலும் இவங்க மூலமாக மற்றவர்களுக்கு நிறைய உதவிகள் அப்படிங்கிறது போய் சேரும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். காரிய ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அவசரத்தனமும் கோபமும் இருக்கவே செய்யும். ஒரு விதமான பதட்டத்தோடய எப்பவுமே செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் விடாமுயற்சி உடையவங்க. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கணக்கு வழக்கு இல்லாமல் செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதாவது வேஸ்ட்டாக விரயம் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. பெருசாக அந்த கணக்கு வழக்குகளை பற்றி கண்டு கொள்ள மாட்டாங்க. கேட்குறத கொடுத்துருவாங்க, ஓகே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜென்ரலாக அந்த கணக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு அளவான அமைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க.
தன்னுடைய ஜீவன வாழ்க்கைக்காக இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அதற்காக வந்து இவங்க சோர்ந்து போகக்கூடியவங்கல்ல, இயற்கையாகவே இவங்க வந்து எப்போவுமே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தான், ஓயாமல் உழைப்பை வெளிக்காட்டக்கூடியவங்க. பட் இருந்தாலுமே கண்டினியூஸாக ஒரு விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் கொஞ்சம் லேக் அடிக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோகத்தில் சின்ன சின்ன சங்கடங்களையும் மன வருத்தங்களையும் பார்க்கக்கூடியவங்க, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், லைஃப் இப்படியே இருக்கே அப்படின்னாலும் கொஞ்சம் அப்பப்போ மனம் சோர்ந்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஜீவன வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அளவான அமைப்போடு தான் இருக்கும். ரொம்ப பெருசாகவும் டெவலப்மெண்ட் கொடுக்காது, அதுக்காக இவங்களை கீழ்நிலைக்கு தள்ளவும் செய்யாது. ஒரு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டாக இருக்கத்தான் செய்யும். என்றைக்கும் இவங்களை வந்து கைவிடாது அப்படிங்கிற நிலையில் அது வேலை செய்யும். தொழில் வேலை உத்தியோக ரீதியான இவங்களுடைய ஜீவன வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் தான் கை கொடுக்கும். ஸோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே கம்மி தான். முடிஞ்ச அளவுக்கு இவங்க சர்வீஸ் ஓரியன்டான மன எண்ணங்களோடு செயல்படணும் அப்படிங்கிறது முக்கியம். எந்த ஒரு வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும், மற்றவர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு இவங்க வேலை செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு திருப்திகரமான நிலையை எதிர்பார்க்க முடியும். மற்றபடி தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜென்ரலான அமைப்புகளை தான் கொடுக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே சாதகமான அமைப்புகளை கொடுக்குது. பிரயாண விரும்புகள் அப்படிங்கிறதுனால நார்மலாகவே அது சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நிறையவே நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். பொருளாதாரம் சார்ந்த வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். பட் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தது அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி சாரி துலாம் லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு அளவான வருமானத்தோடு ஒரு அளவான சேமிப்புகளோடு எப்போவுமே தங்களுடைய வாழ்க்கையை திறமாக சீராக மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி ஒரு சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். பட் எல்லாமே வந்து ஒரு அளவான அமைப்பு தான், ரொம்ப பெருசாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். குடும்ப விஷயங்கள் காரியங்களை இவங்க பெரும்பாலும் கொஞ்சம் பட்டுமராமலும் தான் இருப்பாங்க. குடும்ப காரியங்கள் மற்றும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. பட் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். பெருசாக ரிஸ்க் எடுத்தாலும் எதையும் பண்ணிக்க மாட்டாங்க. அதான் மற்றவங்க இருக்காங்களா அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அதுக்காக கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க அல்ல, அவங்களுடைய விஷயங்கள் என்னமோ அதில் வந்து கரெக்டாக இருந்துப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி ஓகே அவங்க இருக்காங்க அவங்க பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு நார்மலான அமைப்பில் தான் இருக்கும். குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களும் பார்த்திங்கன்னா அனுசரித்து போகக்கூடிய வகையிலேயே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் ஈடுபாடுகள் இருக்கவே செய்யும். தந்தை வகையில் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் இருந்தாலும் கூட கொஞ்சம் சுக வாழ்க்கையும் பெறக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ பெற்றோர்கள் வகையில் ஒரு இயல்பான நிலைகளை பார்க்க முடியும். அதே போல் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் மேலே இவங்களுக்கு எப்போவுமே ஒரு கணிசமான பாசம், அன்பு போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கவே செய்யும். அவங்களுக்காக நிறைய விஷயங்களை எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடியவங்களாக கூட இருப்பாங்க. ஸோ நார்மலாக உடன்பிறப்புகள் மேலே பாசம் மிகுந்தவங்க தான். பட் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதே உடன்பிறப்புகளாலே நிறைய சங்கடங்கள் அப்படிங்கிறதும் ஏற்படும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த தனுசு ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறப்புகளோடு ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள், சந்தோஷமாக ஒரு வாழக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய தாக்கம் இருந்தது அப்படின்னா உடன்பிறப்புகளுக்காக நிறைய விஷயங்களை செய்து கொடுத்து அதன் மூலமாக வாழ்க்கையில் நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதங்களில் வாழ்க்கை ஒரு பாடத்தை புகட்டும். அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள் மூலமாக அந்த பாடத்தை புகட்டும். அதே போல் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்பு தான். வாழ்க்கை துணையின் வகையில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். குணாதிசய வகையில் இவங்களுக்கும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கும் நிறைய வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பட் இருந்தாலுமே மன ரீதியான ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். இவங்க வாழ்க்கை துணைக்கு நிறைய விஷயங்களை கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக செயல்பட்டுட்டு வருவாங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் காரசாரமான நபராக இருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து வரவும் செய்வாங்க. திருமண வாழ்க்கைக்கு பிறகு நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். கான்ட்ரவர்சியான நிலைகளில் கூட அனுசரித்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்படும். குழந்தைகளுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்களும் அனுசரணையான அமைப்புகளும் பெற்றாங்க. இயற்கையாகவே வந்து குழந்தைகள் மேலே உங்களுக்கு அன்பு, பாசம், நேசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் குழந்தைகளுக்காக செய்து கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து இந்த உடன்பிறப்புகளுக்கு சொன்ன அதே விஷயங்கள் தான் இங்கேயும். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தது அப்படின்னா குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களையும் ஆடம்பரமான விஷயங்களை கூட எதிர்பார்க்கலாம். சில எதிர்பாராத திருப்பங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில், அதாவது இவங்க செய்யணும்னு நினைச்ச விஷயங்கள்லாம் அவங்களுடைய குழந்தைகள் செய்வதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தன்மையை பெற்று வருவாங்க. பட் அதுவே நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதே குழந்தைகள் வகையில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் எது எப்படியோ குழந்தைகளுக்காக இயல்பாகவே நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு சாதகமான நிலைகள் தான் இருக்கும். பொதுவாகவே இந்த துலாம் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, இல்லை தனுசு அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் பொதுஜன பிரியர்கள் தான். வெளி மனிதர்களோடு ரொம்பவுமே இணக்கமாக பழகக்கூடிய குணம் இருக்கும். ஸோ உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் நிறைய பழக்க வழக்கங்கள் இவங்களுக்கு ஏற்படும். மற்றவங்க வகையில் ஒரு சகாய நிலைகளையும் பார்த்து வருவாங்க. கோச்சார அமைப்பில் கிரக நிலைகளோட மாறுபாடுகளுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ இந்த உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகுமே தவிர மற்றபடி ஜென்ரலாக இவங்களுக்கு நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர்கள் வகையிலும் சரி பெருசாக எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களும் ஏற்படுறது இல்லை. ஸோ ஓவராலாகவே இந்த தனுசு ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தைரியசாலிகள், வீரியம் மிக்கவர்கள், வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, மற்றவர்கள் முன்னாடி பேர் புகழோடு வாழணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்களுக்காக எப்போவுமே அயராது பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.